அம்மா அப்பா அண்ணன் தம்பி தங்கச்சிங்க அத்தனை பேருக்கும் வணக்கம்.
ஆமா, அத்தனை பேருக்கும் வணக்கம். அம்மா அப்பா அண்ணன் தம்பி தங்கச்சிங்க அத்தனை பேருக்கும் வணக்கம். ஆமா, அத்தனை பேருக்கும் வணக்கம்.
நாங்க சொல்லுறத கேட்காம சுத்து முத்து பார்த்துக்கிட்டு சொந்த கதை பேசுவோர்க்கும் வணக்கம்.
நாங்க சொல்லுறத கேட்காம சுத்து முத்து பார்த்துக்கிட்டு சொந்த கதை பேசுவோர்க்கும் வணக்கம். படு வணக்கம் வணக்கமுங்க, நாங்க வணக்கம் சொல்லுறோமுங்க. வணக்கம் வணக்கமுங்க, நாங்க வணக்கம் சொல்லுறோமுங்க.
இந்து முஸ்லிம் கிறிஸ்தவ சீக்கிய எல்லா மதத்தோர்க்கு வணக்கம்.
ஆமா, எல்லா மதத்தோர்க்கும் வணக்கம். இந்து முஸ்லிம் கிறிஸ்தவ சீக்கிய எல்லா மதத்தோர்க்கும் வணக்கம். ஆமா, எல்லா மதத்தோர்க்கும் வணக்கம்.
தமிழ் மலையாளம் தெலுங்கு இந்தி இன்னும் எல்லா மொழி பேசுவோர்க்கும் வணக்கம்.
தமிழ் மலையாளம் தெலுங்கு இந்தி இன்னும் எல்லா மொழி பேசுவோர்க்கு வணக்கம். படு வணக்கம் வணக்கமுங்க, நாங்க வணக்கம் சொல்லுறோமுங்க. வணக்கம் வணக்கமுங்க, நாங்க வணக்கம் சொல்லுறோமுங்க.
காட்டு மரம் வெட்டும் கூட்டம் இருக்கையில வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்கும் நல்லவர்க்கு வணக்கம்.
காட்டு மரம் வெட்டும் கூட்டம் இருக்கையில வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்கும் நல்லவர்க்கு வணக்கம். தொட்டா தீட்டனும் தீண்டாமை பேக்கி
வெட்டு வைக்கும் பகுத்தறிவாளருக்கு வணக்கம்.
தொட்டா தீட்டனும் தீண்டாமை பேக்கி வெட்டு வைக்கும் பகுத்தறிவாளருக்கு வணக்கம்.
மாட்டு வண்டி பூட்டிக்கிட்டு மாயவரம் போற மச்சான், மாயவரம் நானும் வாரேன் போவோமா மச்சான், மாலை போட்ட ஆட்டம் கொஞ்சம் பாப்போமா. மாலை போட்ட ஆட்டம் பார்க்க மானே நீ கூட இருந்தா மாமனுக்கு கொண்டாட்டம் தான் கூடவா, இந்த மாமனுக்கு கொண்டாட்டம் தான் கூடவா. காட்டு மரம் வெட்டும் கூட்டம் இருக்கையில வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்கும் நல்லவர்க்கு வணக்கம்.
காட்டு மரம் வெட்டும் கூட்டம் இருக்கையில வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்கும் நல்லவர்க்கு வணக்கம்.
தொட்டா தீட்டனும் தீண்டாமை பேய்க்கு வெட்டு வைக்கும் பகுத்தறிவாளருக்கு வணக்கம்.
தொட்டா தீட்டனும் தீண்டாமை பேய்க்கு வெட்டு வைக்கும் பகுத்தறிவாளருக்கு வணக்கம்.
நாட்டுக்குள்ள நாய்களும் நரிகளும் நால்வகை பேய்களும் நாட்டியம் ஆடுதடா.
கொம்பாடுது.
மனிதன் என்னும் போர்வையில் இருக்குது, பார்வையில் நடக்குது, நான் கண்ட மிருகமடா.
கொடிய மிருகம்.
அடையாரும் திருந்தலியே, இதுக்காக வருந்தலியே.
ஓஹோ. அப்படி.
அடையாரும் திருந்தலியே, இதுக்காக வருந்தலியே.
ஆஹா.
நீயும் நானும் ஒண்ணு, இது நெசந்தா மனசுல என்ன, பொய்யையும் புரட்டையும் கொன்னு இந்த பூமிய புதுசா பண்ணு.
ஓய். நல்லா. ஆஹா.
அட சொன்னதை சொன்னதை சொல்லவா, சொல்லாமல் என் வழி என் வழி செல்லவா. அட உன்னத்தான் நம்புறேன் நல்லவா, உன்னாலே மாறுதல் வந்திடும் அல்லவா. காட்டு மரம் வெட்டும் கூட்டம் இருக்கையில வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்கும் நல்லவர்க்கு வணக்கம்.
காட்டு மரம் வெட்டும் கூட்டம் இருக்கையில வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்கும் நல்லவர்க்கு வணக்கம்.
தொட்டா தீட்டனும் தீண்டாமை பேய்க்கு வெட்டு வைக்கும் பகுத்தறிவாளருக்கு வணக்கம்.
தொட்டா தீட்டனும் தீண்டாமை பேய்க்கு வெட்டு வைக்கும் பகுத்தறிவாளருக்கு வணக்கம்.
காசு பணம் பண்ண பல வழிகள் இருந்தும்,
ஆமா, காசு பணம் பண்ண பல வழிகள் இருந்தும் நிறுத்து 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 ஆஃப் அற்புதமாக பாடினாய், அழகாக பாடினாய், சிறப்பாக பாடினாய்.
ஆ ஆ ம்
ஆமா, ஆனா உன் பாட்டில் பிழை இருக்குதுன்னே.
என்னப்ப திருவிளையாடல் புறமா நடத்துது, இப்ப திரு பிள்ளை கண்டுபிடிக்கிற?
இல்லனே, இது எப்பேற்பட்ட நாட்டில் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம்?
ஆ
சாதாரண இந்தியாவில வாழ்றோம்?
இப்ப சாதாரண சுதந்திர இந்தியாவிலலாம் இல்லை.
குடியரசு இந்தியாலாம் இல்ல, ஜனநாயக இந்தியால இல்ல, வேற எப்படிப்பட்ட இந்தியாவில் இப்ப நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம்?
ஆ ம் இப்ப digital India, cashless India, make in India, dash India, dash India, dash India, பல இந்தியா.
Digital India. அதுக்கப்புறம் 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 கும்பாவச இந்தியா வந்துருச்சு இப்போ.
ஆமா, அவங்களா அந்த இந்தியா இந்த இந்தியான்னு அறிவிச்சுட்டு இருக்காங்களா?
ஆமா, ஓஹோ,
நம்மெல்லாம் சேர்ந்து தலைவர் அறிவிச்சா இந்தியா கூட்டணின்னு.
இந்தியா கூட்டணி அறிவிச்சோடனே அவங்க முடிச்சுட்டு இருக்காங்க.
இப்ப என்ன இந்தியான்னு சொல்றேன்னு தெரியல அவங்களுக்கு. ஆமா, அந்த இந்தியா இந்த இது டிஜிட்டல் இந்தியா.
ஓஹோ, டிஜிட்டல் உலகமா?
ஆமா, இப்ப எதுக்கு எடுத்தாலும் என்ன, இப்ப டிங் டிங் பெறப்பட்ட பேடிஎம் ரூபாய் பத்து,
எப்படி சொல்ற? ஓ, ஒரு ரூபாய்க்கு காசு மிட்டாய் வாங்கினா கூட, ஓஹோ, பத்து ரூபாய்க்கு டீ குடிச்சா கூட, எதுக்கு எடுத்தாலும் ஒரே ரைட்டு தான்.
டிங் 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 டிங், ஒரே டிங் டிங் தான்.
டிங் டிங் டிங்.
அப்படின்னா என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்?
நமக்கிட்ட எவ்வளவு காசு இருக்குன்னு நமக்கு தெரியாது, ஆனா அவங்களுக்கு தெரியும்.
ஆனா அவங்களுக்கு தெரியும், அதைத்தான் பண்றாங்க அவங்க.
அதான் டிஜிட்டல் இந்தியா. ஆமா, ஏதோ போய் ஏடிஎம்ல காசு எடுத்தீங்கன்னு வச்சுங்க, ஏடிஎம்ல சொல்லுது, நீங்கள் எங்கள் சேவையை பயன்படுத்தியமைக்கு நன்றி.
ஓஹோ, ஏடிஎம்ல போய் காசு எடுத்தோம்னு வச்சுக்க, என்ன சொல்லுது? அப்படின்னா எவ்வளவு மரியாதை கொடுக்குறாங்க பாருங்க நம்ம வேலை.
நம்ம போய் எடுத்தோம்னா சொல்லுதுல, நம்ம எந்த ஏடிஎம்ல எடுங்க, நான் எங்கள் சேவையை பயன்படுத்தியமைக்கு நன்றி.
நம்ம போய் ஏடிஎம்ல காசு எடுத்தோம்னா அது என்ன ஒரு நன்றி.
திருவண்ணாமலையில் நாலு ஏடிஎம்ல கொள்ளையடிச்சான்ல, அவங்களுக்கு அதான் சொல்லியிருக்கு, எங்கள் சேவையை பயன்படுத்தியமைக்கு நன்றி.
ஆமா, என்ன சொன்னுச்சு? என்ன அவனுக்கா தான் சொல்லுது, நமக்கா தான் சொல்லுது? திருட்டு போய் நம்மளே ஒன்னாவே ஆக்கி விட்டாங்க அவங்க. ஆமா, அது மாதிரி மாத்தி விட்டாங்க டிஜிட்டல் இந்தியாவுல.
ஆமா, இப்ப என்னென்னமோ இந்தியா.
ஓஹோ, என்னென்னமோ இந்தியாங்கிறது. ஆமா, கல்வி உரிமை ரொம்ப முக்கியம்.
கல்வி உரிமை, ஆமா, நிதி உரிமை, அப்புறம் மொழி உரிமை.
ஆஹா ஆஹா, ஆமா, மொழி உரிமை. ஓஹோ,
நம்மெல்லாம் இப்ப கல்வி உரிமைன்னா எதுக்கு கல்வி உரிமைன்னு சொல்றோம்?
எதுக்கு
இப்ப கல்வி புதிய கல்விக் கொள்கை கொண்டு வராங்க.
புதிய கல்விக் கொள்கையா? ஓஹோ, புதுசா திணிக்கிறான் இப்போ.
திணிக்கிறது புதிய கல்விக் கொள்கை பயங்கரம்.
ஆஹா, ஆமா, என்ன சொல்ற?
நம்மெல்லாம் படிக்கையில இப்பெல்லாம் பிள்ளைய படிக்கிறதுக்கு போகுது,
இப்பெல்லாம் பிள்ளைய பள்ளிக்கூடத்துக்கு போகணும்னா வீடே டென்ஷன், வீடே டென்ஷன் ஆயிடுறாங்க.
என்னென்னமோ லிஸ்ட் போட்டு எடுத்துட்டு போறாங்க. ஆமா, எல்லா லிஸ்ட் போட்டு அதை எடுத்துக்கிட்டியா, இதை எடுத்துக்கிட்டியா, அதை எடுத்துக்கிட்டியா,
லஞ்சு வாட்டர் பாட்டில் எடுத்துட்டியா, லஞ்ச் பாக்ஸ் எடுத்துட்டியா, ஸ்நாக்ஸ் எடுத்துக்கிட்டியா, அதை எடுத்துட்டியா, எல்லாம் எடுத்துக்கிட்டியான்னு கேட்பாங்க.
எல்லாம் எடுத்துக்கிட்டியான்னு கேட்பாங்க.
ஆஹா,
ஆனா நான்லாம் நம்மெல்லாம் பள்ளிக்கூடம் போயில
நம்மெல்லாம் பள்ளிக்கூடம் போகும்போது என்ன கேட்டாங்க?
எங்க அம்மா கிட்ட ஒரே வார்த்தை தான் கேட்பாங்க.
என்ன கேட்டாங்க?
ஒரே அம்மா பள்ளிக்கூடத்துக்கு போறேன், எங்க அம்மா ஒரே வார்த்தை தான் கேட்பாங்க.
ஆஹா, என்ன கேட்டுச்சு?
நம்மள பெரும்பாலும் அப்படிதான் கேட்டிருப்பாங்க.
ஓஹோ, பள்ளிக்கூடத்துக்கு போறேன்னு சொன்னா உங்க அம்மா என்ன கேட்டுச்சு?
எவ்வளோ அம்மா பள்ளிக்கூடத்துக்கு போறேன், தட்டை எடுத்துக்கிட்டியா?
தட்டு எடுத்துக்கிட்டியான்னு தான் கேட்பாங்க.
முத கேள்வியா மத்தியானம் வீட்டுக்கு குடியாந்துருவோம்.
ஏன் சாப்பிட வந்துருவோன்ட்டு.
சாப்பிட வச்சு படிக்க வச்சாங்க.
ஓஹோ, ஆமா, இங்க தமிழ்நாட்டில் ஓஹோ வந்து படிச்சு, ஆமா, மத்தியானம் சோறு போட்டாலும் பத்தான்னு சொல்லிட்டு என்ன சொல்லிட்டாங்க இப்போ?
இப்படி படிச்சு இங்க திராவிட மாடல் வந்து சமூக நீதி இயக்கம் வந்து தமிழ்நாட்டில் படிக்க வச்சா படிக்க வச்சுச்சு. இப்ப காலையிலே உணவு, மயக்கம் போட்டு விழுவாத காலை உணவு திட்டம், இத கிண்டல் பண்றான்.
காலை உணவு திட்டம். ஓஹோ, சரி, இதை கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அப்படி நம்ம படிச்சு முன்னேறி வந்தோம் தமிழ்நாட்டுல.
படிச்சு எப்படி முன்னாடியே படிச்சுட்டான்.
ஓஹோ.
இந்த நாட்டுல இப்ப நிதியை கொடுக்க மாட்டேங்கிறாங்க, பேசுறாங்கல்ல அமைச்சர்லாம் நிதியை கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ஆமா. பேசும்போது. ஆமா ஆமா. நம்ம கிட்ட வர வேண்டியது
வரி வசூலை பண்ணிட்டு போய் ஊபிக்கு கொடுக்குறான்.
ஓஹோ.
ஏன்னு கேட்டா ஊபியில மக்கள் தொகை அதிகமா, இங்க மக்கள் தொகை கம்மியா.
என்ன? ஓஹோ. கம்மியாங்கிறான்.
மக்கள் தொகை ஏன் கம்மியாச்சுங்க?
ஏன்னா
இங்க குடும்ப கட்டுப்பாடுன்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க.
ஓஹோ, கல்வி.
ம் குடும்ப கட்டுப்பாடுன்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க.
கல்வி இருந்துச்சு. ஆமா.
கண் குடும்ப கட்டுப்பாடு.
ம்.
அப்ப என்ன பண்ணா, நம்ம ஆளு படிச்சிருந்தானா திராவிட இயக்க சமூக நீதி இயக்கத்துல கரெக்டா யூஸ் பண்ணிட்டான்.
ஓஹோ. போயம்மா.
மக்கள் தொகை குறைச்சிட்டான்.
கட்டுக்கோப்பு இருந்தேன்.
ஊப்பில எல்லாம் பலூன் நினைச்சு ஊதி வெடிச்சிட்டான்.
அங்க ஓஹோ.
பலூன் ஊதி வெடிச்சு விட்டாங்க. அவன் பூரா பெத்து வச்சுக்கிட்டு இப்ப கேட்டா அவன் நிதி அங்க வாங்கி கொடுக்குறாங்கிறான்.
ஆமாம்மா. நிதி அங்க கொடுக்குறான்றான்.
கல்வி
கல்வி நம்ம படிச்சு முன்னேறி வந்தோம்ல.
ம் புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வராங்களாம்.
இப்ப புதிய கல்விக் கொள்கை என்ன செய்யறான்? கொண்டு வந்து அதுக்கப்புறம் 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 நோ மூணாவது பப்ளிக் வச்சா ஸ்குவாட் வந்து செக் பண்ணுவாங்களே.
பன்னெண்டாவதுக்கு பப்ளிக்கு, பத்தாவதுக்கு பப்ளிக்கு, எட்டாவதுக்கு பப்ளிக்கு, அஞ்சாவதுக்கு பப்ளிக்கு, மூணாவதுக்கு பப்ளிக்கா. ம் ஆமா, மூணாவதுக்கு மூணாவது வகுப்புக்கு பப்ளிக்.
ஆஹா. மூணாவது வகுப்புக்கு நம்ம படிக்கிற பிள்ளைகளுக்கு.
ஆ ம் ஆமா, பிட்டு செக் பண்றான் மூணாவது படிக்கிற பிள்ளைக்கு.
ஓஹோ, புட்டு செக் பண்ணுவாங்களே. மூணாவது பிள்ளைக்கு செக் பண்றான். எப்படி செக் பண்றான்?
செக் பண்ணா என்னடா இங்க கிளம்பா இருக்கு அவன் அவன் சொல்றான், பேம்பர்ஸ் மிஸ் அப்படிங்கிறான்.
ஆமா, எல்லாம் இங்க கனமா இருக்கு. ஓஹோ. என்ன சொல்றான் பயலுக? பேம்பஸ் மிஸ்.
மூணாவது படிக்கிறவனுக்கு பப்ளிக் வைக்கிறான்.
ஓஹோ, அப்படின்னா என்ன சொல்றான்?
ஏ
நம்மள படிக்க கூடாதுங்கிறான். மூணாவதுலயே நம்ம படிச்சு முன்னேறி வரக்கூடாதுன்னு இன்னைக்கு புதிய கல்விக் கொள்கையை உள்ள திணிக்கிறான்.
உள்ள திணிக்கிறான்.
ஆமா ஆமா.
கல்வி உரிமையை பார்க்க வேண்டியிருக்கு.
கல்வி உரிமை. ஓஹோ.
அட நான் எங்க ஊர் பேங்க்ல ஆவடார் இல்ல பேங்க்ல போய் லோன் கேட்க போனேன்.
பேங்க்ல பேங்க்ல லோன் கேட்க போனோம்னா ஓஹோ.
எங்க ஊர்ல பத்து நிமிஷம் அந்த மேனேஜர் கண்ணாடியை கழட்டி கழட்டி பார்த்துட்டு பேசிக்கிட்டு இருந்தாரு.
நீ என்ன கேட்டிருப்பியே?
நான் லோன் வேணும் அப்படியெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தேன்.
ஆமா ஓஹோ.
பத்து நிமிஷம் கழிச்சு அந்த மேனேஜர் என்கிட்ட கேட்டான்,
பத்து நிமிஷம் கழிச்சு அந்த மேனேஜர் என்ன கேட்டாப்ல?
கே போல் அப்படின்னா.
கியா கியா போல் ஓஹோ.
கே போல் அப்படின்னா. அப்படின்னா அவனுக்கு தமிழே தெரியல.
தெரியல.
இங்க இருக்க நேஷனல் பேங்க்ல தான் தமிழே தெரியாம வந்து உட்கார்ந்துகிட்டு இருக்கான்.
ஆமா ஆமா நம்ம பிள்ளை படிக்க வேலை பார்க்க வேண்டிய இடத்துல அவன் வந்து உட்கார்ந்துக்கிட்டான்.
ஆமா, அவன் வந்து உட்கார்ந்துருக்கான்.
ஆஹா.
எல்லாத்துலயும் கொண்டு வரான். இப்போ அப்படி கொண்டு வரான்.
ஆமா ஆமா. ஓஹோ.
எல்லாத்தையும் காலி பண்றாங்க.
எல்லாம் கேட்டா என்ன சொல்றான்? ஒரே நாடு, ம், ஒரே கல்வி, ஒரே உணவு, ஒரே உடை, ஒரே வெங்காயம், ஒரே உருளைக்கிழங்கு, ஒரே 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 எல்லாம் ஒண்ணு ஒண்ணுங்கிறான்.
ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே கல்வி, உணவு, ம் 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 ஒரே டேஷ், ஒரே டேஷ், இப்ப அஞ்சு விரலும் ஒன்னா இருக்கு.
ஓஹோ.
நம்ம சொல்றோம் எல்லாம் ஒன்னா இருக்கணும்.
நம்ம என்ன சொல்றோம்?
ஒன்னா இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும். ஒன்னா இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும். காக்கா கூட்டத்தை பாருங்க, அதுக்கு கத்து கொடுத்தது யாருங்க? காக்கா கூட்டத்தை பாருங்க, அதுக்கு கத்து கொடுத்தது யாருங்க?
பாருங்க, அதுக்கு கத்து கொடுத்தது யாருங்க? ஒன்னா இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா நம்ம என்ன சொல்றோம்?
ஒன்னா இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும்.
மாநாடு போட்டு எல்லாரும் ஒன்னா ஒற்றுமையா இருக்கணுங்கிறான்.
ஒன்னா இருக்கணுங்கிறோம். அவங்க சொல்றாங்க ஒரே மாதிரி இருக்கணும்.
ஒரே மாதிரி எப்படின்னு இருக்க முடியும்?
திரும்பி பார்த்தா நல்லாவா இருக்கும்?
எப்படி இருக்கு ஒரே மாதிரி இருந்தா?
ஒரே மாதிரி இருந்தா எல்லாம் ஒரே மாதிரி இருக்கணுங்கிறான்.
ஓஹோ.
இப்ப அஞ்சு விரல் ஒன்னா இருக்கு.
ஒரே மாதிரி. ஆமா.
ஒரே மாதிரி இருந்தா எதுக்காவது ஆகுமா?
ஒரே மாதிரி இருந்தா சோறு கூட அள்ளி திங்க முடியாதுன்னு.
ஒரே ஒரு மாறு வேஷம் போட்டுக்கு எம் ஆர் ராதா வேஷம் தான் போடலாம்.
ஓஹோ.
குற்றம் புரிந்தவன் வாழ்க்கையில் நிம்மதி கொள்வதென்பதேது?
ம். ஓஹோ.
இப்ப அவங்க அதைத்தான் சொல்றாங்க இப்போ. ஓஹோ, ஆமா, ஒரே மாதிரி ஒண்ணு ஒண்ணுங்கிறான்ல.
அவன் அதான சொல்றான்.
ஆஹா,
இவன் நீங்க என்ன டிஜிட்டலைஸ் பயிற்சி இந்தியா வளர்ந்திருந்தாலும் இதுவரையும் இப்ப செவ்வாய் இதுக்கு ராக்கெட் விட்டான் நிலவுக்கு, தென் துருவத்துல போய் இறங்கிருச்சு.
ஓஹோ, நிலவுக்கு. ஆமா, கரெக்டா போ, வடக்கால போனா சூளை முட்டு தெற்கால கொண்டு போய் இறக்கி விட்டான் நம்மாளு அப்படின்னு அவன் சொல்றாங்க என்ன.
வடக்கால சூளமா அனுப்புன ஆளு சூளம் பக்காத ஆள்றா அவரு.
ஆமா, இது உலகத்திலே இதெல்லாம் நிலவை காட்டி சோறு ஊட்டினா நம்ம என்ன பண்ணிட்டோம்?
நிலா நிலா ஓடி வா, நில்லாமல் ஓடி வா, மலை மீது ஏறி வா, மல்லிகைப்பூ கொண்டு வா.
ஓஹோ, நிலவுக்கு அனுப்பிட்டோம்.
கொண்டு வந்தாங்க. நிலவை கொண்டு வா, கட்டிலில் கட்டி வை, மேகம் கொண்டு வா, மெத்தை போட்டு வை, இன்று முதல் இரவு.
நிலவுக்கு.
ம் நிலவை வச்சு பாட்டு தான் பாடிக்கிட்டு இருந்தோம்.
ஓஹோ, விஞ்ஞானம். ஆமா.
ஆனா அந்த தென் துருவத்தை எந்த நாடு நினைச்சு பார்க்கல, அங்க கொண்டு இறக்கிட்டான், சூரியனுக்கு அனுப்பிட்டான்.
ஓஹோ, அதுக்கப்புறம் சூரியனுக்கு அனுப்பிட்டாங்க.
இந்த அனுப்புன விஞ்ஞானி சொல்றாரு,
திருநெல்வேலியிலிருந்து ஒரு பொண்ணு அனுப்புன விஞ்ஞானி என்ன சொல்றாரு?
நான் உலகத்துல யாருமே இப்படி யோசிக்கல, தென் துருவத்துல ஏங்க இறக்குனீன்னு கேட்டா ஒண்ணு இல்ல, சிம்பிளா ஒரே வார்த்தையில சொன்னார்,
உலகத்தை யாருமே யோசி இறக்குறேன்னு கேட்டா எப்படி உங்களுக்கு இவ்வளவு யோசிக்க முடிஞ்சிச்சு?
பெரியார படிச்சேன் அதனால யோசிச்சேன், அதனால யோசிச்சேன் போக முடியும்னு.
பெரியார படித்தேன் அதனால யோசிச்சேன். அப்ப நிலவுக்கு ராக்கெட் அனுப்புன விஞ்ஞானியும் சூரியனுக்கு ராக்கெட் அனுப்புன விஞ்ஞானியும் இங்க இருந்து எல்லா இடங்களுக்கும் விஞ்ஞானி ராக்கெட் அனுப்ப எல்லா விஞ்ஞானியும் எங்க படிச்சாங்க?
எல்லாம் நம்ம ஊர் அரசு பள்ளிக்கூடத்துல படிச்சவன், தமிழ்நாட்டு அரசு பள்ளியில் படித்தவர்கள் தான் எல்லாரும்.
நம்ம ஊரு அரசு பள்ளிக்கூடத்துல ப- ஆமா. ஓஹோ, நாலு பேர் லிஸ்டும்.
இந்த விஞ்ஞானிகள் நாலு பேரும் நாலு பேரும் இவ்வளவு சாதனையை செஞ்சிருக்க விஞ்ஞானிகள்.
ஆஹா, சாதனை செஞ்சிருக்கிறது. நம்முடைய கல்வி அவ்வளவு கொடுத்திருக்கு. ஆமா.
அவங்கள்ட்ட விட்டுருந்தோம்னா அது நிலவு இங்க தலையில இருக்கு, இவருக்கு சிவபெருமான் தலையில இருக்குன்னு வச்சுக்கிட்டு விட்டுருப்பான்.
ஓஹோ, மாத்தி விட்டுருவாங்க.
ஆனா விஞ்ஞானம் மாத்தி யோசிக்க வைக்கிறது தமிழ்நாடு தான்.
ஆமா ஆமா, தமிழ்நாடு தான் கல்வியை மாத்தி யோசிக்க விட்டு தமிழ்நாடு தான்.
ம்
ஆமா, மொழி மொழி எப்பேற்பட்ட மொழி.
மாத்தி யோசிக்க வச்சது. ம் ம் நிதியை கேட்டா கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ஆமா ஆமா. ஓஹோ, கேட்டா என்ன சொல்றாங்க?
யாரு? நிதியமைச்சர்.
ஓஹோ, ஆமா, கொண்டு வந்து போட சொல்லு.
அந்த அம்மா பாட்டுக்கு ஒரு ஒன்றிய அரசோட இந்தியாவோட நிதி அமைச்சர், நிதி அமைச்சர் எவ்வளவு பெரிய போஸ்ட்.
ஆஹா, போஸ்டிங் அது. ம்,
அந்த அம்மா கிட்ட போய் ஒரு லூசு சொல்லுது, இந்த கக்கூசு வாடை வருது சொல்ற ஆளை பாருங்க.
என்ன சொல்றாங்க? ஓஹோ, அது பாடி
அந்த ஏஐ ஏஐ ஓட்ட சொன்னா முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சு.
அங்க இருக்கிற யாராவது வேலை பார்க்கறோம்னு சொன்னா முடிஞ்சு போச்சு.
அதை தாண்டி ஒண்ணு செஞ்சு போச்சு.
அது சுத்தம். அதை நிர்மலா சீதாராமன் ஒன்றிய நிதி அமைச்சர் சொல்றாங்க. அந்த அம்மா என்ன சொல்லணும்?
நிதியமைச்சர் இன்னொன்னு ம், ஆ, இதெல்லாம் பெரிய விஷயம் ஐயா.
ஏப்பா இதை போய் ஏன்டா சொல்ற, உச்சா போறதும் ஆய் போறதும் நான் பார்க்க முடியும், இதெல்லாம் அப்படித்தானே சொல்லணும்.
ஓஹோ, ஆமா ஆமா.
ஒரு ஒன்றிய அமைச்சர் அப்படித்தானே சொல்லணும்.
ஆஹா,
அவங்க ஒண்ணு ஒன்றிய அமைச்சருக்கு வேலையை பாருங்க, நிதியை கொடுக்குற வேலையை விட்டுவிட்டு கக்கூச சுத்தம் பண்ற வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு நிதி அமைச்சர்.
ஓஹோ, ஆமா. அப்படியே அப்படியே நிதியை கொடுக்க சொன்னா எங்க சொல்றாங்க? தட்டுல போடுங்கோ, தட்டுல போடுங்கோ, காசே தான் கடவுள்னு.
தட்டுல போடுங்கோ. ம் நீங்க காலங்காலமா தட்டுல வாங்கிட்டு இருந்தத அது மக்கள் சொத்தாக உண்டியலுக்கு கொண்டு வந்ததுதான் திராவிட இயக்கம்.
ஆமா, அதுதான் திராவிட இயக்கம்.
அதுதான் திராவிட இயக்கம்.
தட்டுல உள்ளதை உண்டியல போட்டு மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்ததில்ல. ஆமா,
தட்டுல கொண்டு போட்டு மக்களுக்கு சேர்த்து அது கோயிலுக்கே திருப்பி செஞ்சா அது எப்படி கோயில வச்சிருக்க?
ஓஹோ, என்ன பள்ளி, ஓஹோ, உலகத்துக்கே பள்ளியூர் பெருக்கத்தை சொல்லி கொடுத்த யாரு?
ஏன் கோயில வச்சிருக்க? நான் ஏன் கோயில நாங்க ஏன் கோயில வச்சிருக்கோம் தெரியுமாடா?
ஏன் ஏன்?
கோயில என்ன அரசு ஏன் வச்சிருக்கு தெரியுமா? இந்த காஞ்சிபுரத்துல தெய்வநாதன் ஒருத்த மாதிரி ஆளு நிறைய பேர் இருக்கான், அந்த வேலையெல்லாம் பண்ணுவான்னு கோயிலை நாங்க வச்சிருக்கிறோம், அரசு வச்சிருக்கு.
ஆமா, ஓஹோ, ஆமா, அத உண்டியல போடாதீங்க தட்டுல போடுங்கன்னு சொல்லுது.
இதுல நம்ம ஊர்க்காரர் ஒருத்தர் இருக்காரு, சேலத்துக்காரரு. ஐயோ ஐயோ, நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு ஆண்டன் தெரியுமான்றாரு.
ஓஹோ,
யார்?
ஆமா ஆமா, ஆஹா,
எடப்பாடி. ஆமா ஆமா, அதுக்கு அருமையா பதில் சொன்னார்.
ஓஹோ, ஆமா, அமைச்சர், விளையாட்டுத்துறை அமைச்சர்.
நம்ம அமைச்சர் வந்து அழகா பதில் சொன்னார்.
ஓஹோ
ஆமா, அவர் காலு முடியலையா ராமர் கோயிலுக்கு போறது அப்படின்னு ஒரு பதில் சொன்னார் பாத்துங்க.
ஓஹோ, என்னது?
ஆமாம்மா, அவர் கால் முடியாம தான் போவோம், அவ்வளவுதான் சொன்னார்.
ஏன் ஏன் முடியாம போகும்?
ஏன்னா அவங்க வந்த நான் எப்படி வந்தேன் தெரியுமா?
ஆமா,
நண்டூருது நரியூருது நண்டூருது, நான் வளர்த்த செல்ல கிளி கண்ணில் ஆடுது, என் கண்ணில் ஆடுது.
ஓஹோ, ம், ஆமா, ஆஹா,
ஆட லூசுகளா, நீ எப்படியோ ஆண்டுட்டு போங்க, ஆனா இந்த ஒன்றிய அரசு கொண்டு வந்த எல்லாத்தையும் வாங்க வாங்க.
ம், ஆமா, ஓஹோ,
இந்த கச்சேரியில பாட்டு பாடுவாங்க, நேரு நே அப்படிம்பாங்க.
ஆஹா, வயலின்,
பக்கவாத்தியம் இருக்கும் வயலின், இவங்க பாடி முடிச்சோன்னு அந்த வயலின் வாசிப்பாரு.
ஆ,
நே நல்ல பக்கவாத்தியம்னா யார் தெரியுமா?
யாருண்ணே?
பாடி முடிச்சோன்னு வாசிக்கிறவர் இல்ல, இவர் என்ன பாட போறாருன்னு தெரிஞ்சு வாசிக்கிறவர்.
அப்புறம் யாரு? ஓ, அது மாதிரி.
அப்படி அது மாதிரி ஒன்றிய அரசு ஏதாவது சொன்னிச்சுன்னு வச்சுங்க,
ஆமா, சரி,
நீட்டு உடனே வாசிடுவார் எடப்பாடி.
ஆஹா, அப்படி வாசிக்கிறாள் தானே.
அப்படி வாசிக்கிறாள்.
எல்லாத்தையும் மொத்தமா கொண்டு போய் ஆட வச்சு முடிச்சு விட்டாருங்க. நாட்டையே காலி பண்ணி விட்டாங்க பத்து வருஷத்துல.
பத்து வருஷத்துல காலி, பத்து வருஷத்துல எல்லாம் காலி.
எப்படி? ஓஹோ, அம்மா, இந்த உலகத்துல எல்லாம் எப்படி எல்லாம் ரயில் விடுறான்?
அடே அப்பா. ஆமா, உலகத்துல எப்படி எப்படியோ ரயில் விடுறான்.
ஆமா,
ஜப்பான் புல்லட் ரயில் விடுறான், அறுநூறு கிலோமீட்டர் வேகன்றான்.
புல்லட் ட்ரெயின் விடுறான். ஆமா, அது மாதிரி ஆஸ்திரேலியாவில் அண்டர் கிரவுண்ட்ல விட்டுக்கிட்டு இருக்கான்.
ஆமா, ஒவ்வொரு நாடும் ரயிலை மேம்படுத்திக்கிட்டே இருக்கான்.
அவன் சீனாக்காரன் மேம்படுத்திக்கிட்டே இருக்கிறான்.
நம்ம பிரதமர் ஒரு நாட்டு நாட்டுக்கு போய் கத்தா ஹே கத்தா ஹேன்னு போய் பார்த்துட்டு, நீங்க என்னடா ட்ரெயின் விடுறீங்க, நாங்க விடுறோம் பாடுறா அப்படின்ட்டு உலகமே எதிர்பார்க்காத ஒரு ட்ரெயின் விட்டாங்க பாருங்க.
ஓஹோ, மாறு, ஓஹோ, வர்றா. உலகமே இவர் ட்ரெயின் விட்டுறத பாட்டு மூக்குல விரக்க வச்சு மிரட்டிட்டாங்க.
ஆமா, எப்படி ட்ரெயின் விட்டாங்க?
உலகத்திலே விடாத மாதிரி.
அவன் புல்லட் ரயில், அந்த ரயில், இந்த ரயில் உலகத்துல விட்டுக்கிட்டு இருக்கான்.
ஆமா, நம்மால் விட்டார.
நம்ம விட்டோம் பாருங்க, யாரும் யோசிக்க முடியாது.
எப்படி விட்டாப்புல?
ஒரே ட்ராக்ல மூணு ரயில், யாராவது யோசிக்க முடியுமாங்க?
ஒரே ட்ராக்ல மூணு ட்ரெயினா?
எத்தனை பேர் செத்தாங்கன்னு கூட கணக்கு சொல்லல. ஒரே ட்ராக்ல மூணு ரயில விடு போ அப்படின்னு.
கணக்கு சொல்லல. ஆமா, ஓஹோ, அந்த மாதிரி விஞ்ஞானம் எங்கேயோ போகுது, இவங்க என்ன எடுத்துட்டு போய்க்கிருக்காங்க?
ம், பின்னாடியே இழுத்துக்கிட்டு போயிட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா, ஆஹா, ம் போட்டு,
இப்ப கோயிலை கட்டிட்டு அது என்னமோ உலக இது மாதிரியும் நம்ம ஊரு நாட்டுல கோயில் கட்டாம இருக்காங்க.
ஓஹோ, ஆமா இருக்குது.
தமிழ்நாட்டில் தான் அம்புட்டு கோயில் இருக்கு, அவ்வளவு கோயில் இருக்கு, கட்டிருக்கான், அவன் பாட்டுக்கு இருக்கான்.
ஆஹா, ஓஹோ, போயிருச்சு, எல்லாம் புடிங்கி போட்டாங்க.
நீ போய் அலாடியே அப்பா அந்த போட்டாத பாடு எல்லாத்தையும் சுத்தி வித்துவிட்டு, எல்லாத்தையும் இருக்கிறத பூராத்தையும் வித்துவிட்டு,
ஆமா, மாநில உரிமைன்னு கொஞ்சம் இருந்துச்சு நம்ம வச்சிருந்தோம்ல. ஆமா ஆமா, ஓ, மாநில சுயாட்சின்னு அதையும் உறிஞ்சிட்டாப்பா.
ஆமா, ம், மொழி உரிமை,
மொழி உரிமை ஆஹா.
எத்தனை இப்ப சொல்றாரு, தமிழ்நாடு வெறும் சிந்து வெளியோட முடியலப்பா, அது எங்கெங்கேயோ போகுது.
ஓஹோ. ஒரு ஆமா.
பாலகிருஷ்ணன் எழுதியிருக்காரு புத்தகம்.
ஓஹோ.
அது ஆப்கானிஸ்தான் தாண்டி ஈரான் வரையும் தமிழை வாழ்ந்திருக்கிறான் வாழ்ந்திருக்கிறாங்கிற அடையாளத்தோட எழுதிட்டாரு.
ம் வாழ்ந்துருக்கிறான்டா. நீ என்ன அங்கே தானே ரொட்டி ரொட்டி சுட்டி திரியிறா?
ம் மொழி
ஆமா ஆமா. ஆஹா. பறந்துபட்ட மொழி நம்மளோட மொழி. ஓஹோ.
ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளா மூவாயிரம் ஆண்டுகளா மொழி வாழ்ந்துகிட்டு இருக்கு.
மொழி வாழ்ந்துட்டு இருக்கு. ஆஹா.
இப்ப கொண்டாந்து எந்த மொழியை வேணாலும் படிச்சுட்டு போ, ஏன் கொண்டாந்து திணிக்கிறேன்னு கேட்டா ம் எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு வேற எதையாவது சொல்றது, வேற எதையாவது சொல்றது, எல்லாம் காலி.
ஓஹோ. இதுதான் திணிக்க கூடாது. ஆஹா. வேற ஏதாவது சொல்றது. ஓஹோ. எல்லாத்தையும் காலி பண்ணிட்டாங்களா? எப்படி சொல்ற?
இப்ப துக்க வீட்டுக்கு ரெண்டு கிளவி போயிருக்கு, உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன்.
ஓஹோ. சரி.
இப்ப இருக்க பொம்பளை இருக்கலாம் அழுகவே தெரியல.
ஆ.
எங்க அழுகுதா துக்க வீட்டுல?
எப்படி அழுகுது?
அதுவும் எங்க அண்ணன் அப்துல்லா அண்ணன் தெரியும், புதுக்கோட்டையெல்லாம் ஒப்பாரிக்குன்னே சிறப்பு இருக்காது.
ஆமா, அது ஒரு உணர்ச்சி இல்லை.
ஆமா இருக்க இப்ப இருக்க பொம்பளை அன்னைக்கு ரெண்டு பேரும் அழுகுது.
எப்படி அழுகுது?
மூணு மணி பஸ் போயிரும் வாடி, நாலு மணி பஸ் வந்தா டிக்கெட் கேட்பாங்கடி, இதாண்டி ஃப்ரீ பஸ்.
ஆமாடியாத்தா. ஓ.
எப்படி ஃப்ரீ பஸ்?
ம்
பெண்களுக்கு ஃப்ரீ பஸ் சாவல அழுகையிலே சொல்லிக்கிட்டு இருக்கு.
சொல்லிக்கிட்டு இருக்குது. ஓஹோ.
இப்படி என்ன சொல்லி அழுகுதுன்னு தெரியல.
எவ்வளவு பாடுபடுத்தி வச்சிருக்காங்க பத்து வருஷத்துல எங்க நாட்டை.
பத்து வருஷத்துல இந்த நாட்டை எப்படி பாடுபட்டு வச்சிருக்காங்க பாருங்க.
எப்படி படுத்தி வச்சிருக்காங்க
ரெண்டு பேரும் இந்த புருஷனை பறி கொடுத்துட்டு தலைமாட்டில் பொண்டாட்டி உட்காந்து அழுகுது. போன ரெண்டு கிழவிக்கு என்ன சொல்லுது அழுகுதுன்னு தெரியல.
தெரியல.
இப்படி பார்த்துச்சு, பார்த்துட்டு பாவக்காய் தொங்கி இருக்கு பந்தல்ல.
ஆமா. பந்தல்ல பாவக்காய் தொங்கி இருக்கு.
ஒரு அக்கா சொன்னுச்சு, அடி பந்தலில பாவக்கா, பந்தலில பாவக்கா.
என்ன சொன்னுச்சு?
கூட போன சொன்னுச்சு.
அது என்ன சொன்னுச்சு?
நானும் தாண்டி பார்த்தேன், அதை போகையில பார்த்துக்குவோம், போகையில பார்த்துக்குவோம்.
பார்த்துக்குவோம்.
இது ரெண்டையும் கேட்டு புருஷனை பறி கொடுத்தது முடிவுக்கு வந்துருச்சு.
புருஷனை பறி கொடுத்துருக்கு தலைமாட்டில் உட்காந்துருக்கு. அது என்ன சொன்னுச்சு?
இந்த குடியாரப்ப இருக்கிற வரைக்கும் பயன் இல்லை.
ஒரு பிரயோஜனம் இல்லை.
இவன் இருந்து இவன் குளிக்கல போறக்குள்ள இருக்கிற பாவக்கா போகுது.
இருக்கிற பாவக்காய் போகுன்ட்டு அழுகட அழுக.
டப்புன்னு அழுகட அழுக அது சொன்னுச்சு.
அது என்ன சொல்லுச்சு?
ஆனா அதை விதைக்கில் அடி விட்டுருக்கேன், விதைக்கில் அடி விட்டுருக்கேன், கையை வச்சா வெட்டி போடுவேன், கையை வச்சா வெட்டி போடுவேன், களவாணி சிரிக்கலா, அழுகிறதுக்கு வந்தீங்களா, ஆட்டையை போட வந்தீங்களா அடி.
ஆமாம். அடி பாவியலா, இதுவரையிலும் உங்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச கதை.
இது வரைக்கும் நீங்க கேட்டிருப்பீங்க, தெரிஞ்ச கதை.
ஆமா.
இப்ப என்ன இந்தியாவில் இருக்கோம்?
ஓஹோ.
Digital India, national India, cashless India, அந்த இந்தியா.
அதுக்கப்புறம் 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 ஓஹோ.
இப்ப நாலாவது ஒரு கிளவி உட்கார்ந்துக்கிட்டு சொல்லுது.
அது சொன்னதாப்பா ரொம்ப முக்கியமான செய்தி.
அந்த தகவலை மட்டும் கேளுங்க, அதுதான் இந்த பத்து வருஷத்துல ஆக்கி வச்சிருக்காங்க.
அது பத்து வருஷத்துல பண்ணி வச்சிருக்கத நாலாவது உள்ள கல்வி என்ன சொன்னுச்சு?
நாலாவது ஒரு கிளவி உட்கார்ந்து சொல்லுது, அட லூசுகளா லூசுகளா, எந்த காலத்துல இருக்கிய, எந்த காலத்துல இருக்கிய, அது விதை இல்லாத பாவக்காடி, விதை இல்லாத பாவக்காடி,
என்னக்கா என்னக்கா, ஏண்டியாக்கா ஏண்டியாக்கா, ஆனா விதையெல்லாம் எங்கக்கா விதையெல்லாம் எங்கக்கா,
ஊசியை போட்டு கொட்டையை உருவிட்டாங்கடி, ஊசியை போட்டு கொட்டையை உருவிட்டாங்கடி.
ஆடி என்னக்கா சொல்லுற என்னக்கா சொல்லுற, பாவி வரப்பாங்க பட்டு கிடப்பாங்க.
பத்து வருஷத்துல இவங்க ஆட்சிக்கு வந்து பத்து வருஷத்துல முட்டை இல்லாம கோழி, கொட்டை இல்லாம கொய்யா, விதை இல்லாம திராட்சை.
ஆமா. ஓஹோ. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஓஹோ.
பத்து வருஷத்துல கொய்யாவுக்கும் கொட்டை இல்லை, உங்க ஐயாவுக்கும் இல்லடா ராஜோ.
என்னயாச்சு?
உருகிட்டாங்க எல்லாத்தையும்.
ஆமா ஆமா. ஆஹா, எல்லாத்தையும் உருகி முடிச்சிட்டாங்க.
உருகி முடிச்சிட்டாங்க.
ஆமா ஆமா ஆஹா.
ஆமா. இப்ப என்ன இருக்கு?
ஓஹோ.
ஒண்ணு, ஆனா இந்த உரிமையை விட முடியாதுல்ல.
ம் உரிமைங்கிறது ரொம்ப முக்கியம் இல்ல. ஆமா ஆமா.
கொடுக்க வேண்டிய நிதியை கொடு, கொடுக்க வேண்டிய மொழி உரிமையை கொடு, கொடுக்க வேண்டிய நிதி என்னமோ அப்ப முட்டு காசுன்னு சொன்னா அப்படி பேசக்கூடாது.
ஆ ஆம். ஓஹோ. ஆ இப்படி பேசக்கூடாது. இந்த தமிழ்.
ஆ, இப்படி பேசக்கூடாது.
ஆஹா.
அப்ப மட்டும் அழுத்தி சொன்னார் பாத்துங்க.
அழுத்தி சொல்றல. அது மாதிரி இன்னொருத்தர் இருக்கிற பத்தியா இல்லையா?
அவர் அப்பா வீட்டு காசா அப்படி சொல்லக்கூடாதுன்னா அப்பா வீட்டு காசா ம் நமக்கிட்டேந்து வாங்கிட்டு போயிட்டு அங்கிட்டே முடிச்சுக்கிட்டு இங்க கொண்டாந்து கொடுக்கணும்.
இந்த ஆன்லைன் ரம்மி ஒன்று பண்ணு. ஓஹோ. முடிச்சுக்கிட்டு ஆஹா இங்கே ஒன்றா உடுக்குது. கேட்டா இங்க பார்த்தா தமிழ்ல என்ன வள்ளுவர் எங்க ஆளுங்க வருது? வள்ளுவர் வள்ளுவர்.
வள்ளுவன் வள்ளுவன் எங்க ஆளுங்கிற
ஓஹோ. என்ன கலரை தாண்டா உன்னால மாற்ற முடியும், கான்செப்டை மாற்ற முடியுமா?
மாத்த முடியுமா?
ஆமா.
நம்ம என்ன வள்ளுவர் எல்லாம் படிக்கணும். நம்ம என்ன வேணாலும் கரை கலரை மாத்தலாம், கான்செப்டை மாற்ற முடியாது.
ஓஹோ. ஆமா.
ஆமா.
ஓஹோ.
அதனால
ம் ஆ வள்ளுவர் இருக்கிற மொழி. ஓஹோ.
மொழி இந்த உரிமைகளை காக்கிற இந்த போராட்டத்தை இது வந்து வெறும் மாநாடாக எடுத்துக்கொள்ளாதீர்கள்.
போராட்டம்.
இப்ப இருக்க இளைஞர்களுக்கு ஒண்ணு சொல்றோம், வாட்ஸ்அப்ல வர்றதை பூரா அப்படியே நம்பாதீங்க.
ஓஹோ. என்ன விஷயம்? ஆஹா.
முதல்ல அதை நம்பாதீங்க.
அது ரொம்ப முக்கியம்னே.
ஏன்னா அண்ணா சொன்னாரு, உண்மை உறங்கி சோம்பல் முறித்து எழுந்து வருவதற்குள் போய் மேக்கப் போட்டுக்கிட்டு ஊர் ஊரை நாலு தடவை வளம் வந்துரும்னு.
ஓஹோ. ம். ஆமா. ஊரை நாலு தடவை
அது மாதிரி தான் அந்த வாட்ஸ்அப் வதந்திகளை வள உழ விட்டுக்கிட்டே இருக்காங்க.
இருக்குது. ஆஹா.
வாட்ஸ்அப் வதந்தி இன்னைக்கு இருக்க தலைமுறை அதெல்லாம் நம்பக்கூடாது.
வந்துகிட்டே இருக்குது. ஆமா. ஓஹோ.
ஏன்னா உண்மைங்கிறது பொய்ங்கிறது சிங்கம் மாதிரி புலி மாதிரி வேகமா போறோம்.
ஆ. போறோம்.
ஆனா உண்மைங்கிறது யானை மாதிரி, அது வந்து நின்னுச்சுன்னா எல்லாம் ஓடிடும், எந்த மிருகமும் கிட்ட வராது.
யானை மாதிரி ஓஹோ. வராது.
உண்மைங்கிறது யானை மாதிரி.
ஓஹோ.
திராவிட இயக்கம் இந்த மண்ணை எப்படியெல்லாம் வளர்த்திருக்கிறதுன்னு சும்மா வடநாட்டு பக்கம் டூர் போயிட்டு வந்தா போதும்.
ஆமா. போதுமுங்க.
சும்மா டூர் போயிட்டு வாங்க, இன்னும் பஸ் எப்படி இருக்கு, வீடுகள் எப்படி இருக்கு அப்படின்னு போயிட்டு வந்தா தெரியும்.
ஓஹோ. ஆமா. ஓஹோ. விவசாய பூமிகள் எப்படி இருக்கு?
ம், அங்க பூரங்காலி, அவங்க வந்தாவே காலியாகும்.
ஆமா. காலி ஆயிடுச்சு. ஓஹோ.
ஒன்னே ஒன்னு சொல்லி முடிக்கிறோம், ஒன்னே ஒன்னு சொல்லி முடிக்கிறேன்.
என்னண்ணே? ம் என்னண்ணே?
என்னன்னா, ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன், தெரிஞ்ச உதாரணம், பல பேர் வீடியோல பார்த்திருப்பீங்க, ஞாபகப்படுத்துறதுக்காக சொல்றேன்.
ஓஹோ. ஆமா. ஓஹோ.
ஒரு ஊரை ஒரு ஊரணி இருக்கு, குளம் இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ஊரணி குளத்துல.
ஏன் அதை காலி பண்ணணும்னா வச்சுக்கோங்க, சிம்பிள்.
ஆமா, உங்களுக்கு தெரிஞ்சதுதான். என்ன செய்வாங்க? ஓஹோ.
ஓரத்துல லேசா ஒரு தாமரையை போட்டு விடுங்க,
போட்டுதான்.
அது அப்படியே படர்ந்துரும்.
ஓ, ஊரணி முழு.
குளம் முழுக்க தாமரை இருக்க மாதிரியே இருக்கும்.
ஆஹா.
நான் சொல்றது சயின்ஸ் விஷயம், அப்படியே சொல்றேன்.
விஞ்ஞானம், அறிவியல்.
ம் ம் ஆமா, ஒரு குளத்துல தாமரை படர்ந்துச்சுன்னா ஃபுல்லா அப்படியே இருக்கும்.
நீங்க அரசியலா எடுத்துக்கப்படாது. ஆஹா. மறந்துடும்.
எந்த குளத்துல தாமரை ஃபுல்லா படருதோ உள்ள ஆக்சிஜன் போவாது.
ஓஹோ. உள்ள ஆக்சிஜன் போகலன்னா என்னென்ன ஆகும்?
உள்ள இருக்க உயிரினங்கள் மீன், தவளை, இந்த உயிரினங்கள்லாம் செத்துரும்.
ஆஹா.
தாமரை மேல இருந்துச்சுன்னா கீழே இருக்க உயிரினங்கள் செத்துரும்.
உயிரினங்கள் செத்து போயிடும்.
அது தண்ணியை சுத்தம் பண்ணணும்ல, தண்ணியை சுத்தம் பண்ணது, தண்ணி சுத்தமா இருக்கணும்ல.
ஆமா. ஆஹா.
இப்ப அந்த மீனங்கள்லாம் செத்து போச்சுன்னா தண்ணி அழுக்காயிடும்.
செத்து போச்சுன்னா தண்ணி அழுக்காம வாசம் வந்துடும்.
தண்ணி அழுக்கானா என்ன ஆகும்?
என்ன வாடை வரும். அந்த பக்கம் நச்சு பொருள் வாய் கலந்து போச்சு, அந்த பக்கம் யாரும் போக முடியாதே.
விஷப்பூச்சிகள் வளர ஆரம்பிக்கும்.
விஷப்பூச்சிகள்.
நல்லா கேட்டுங்க, எந்த குளத்துல, நான் குளத்தை பத்தி தான் சொல்றேன், எந்த குளத்துல தாமரை படர்ந்தாலும் அதுக்கு கீழே விஷப்பூச்சிகள் தான் வளரும்.
ஆமா. ஓஹோ. விஷப்பூச்சிகள்.
விஷப்பூச்சிகள் வளரும்.
ஓஹோ.
அப்புறம் அப்படியே தூத்து முடிச்சிருவாங்க.
ஆமா ஆமா.
இப்ப இது இதனை சொல்ல விஞ்ஞானபூர்வமா ஒண்ணு சொல்றேன்.
இதனால் தாங்கள் சொல்ல வரும் கூற்று என்ன?
எந்த தாமரை எங்க படர்ந்தாலும் அது விளங்காது.
ஓஹோ.
நல்லா புரிஞ்சுக்க, தாமரை எதுல படர்ந்தாலும் விளங்காது.
அது விஷப்பூச்சிகளை தான் உண்டு பண்ணும். ஆமா.
ஒரு அமைச்சர் இந்த நாட்டினுடைய இளைஞரணியின் செயலாளராக இருந்துட்டு நேற்று சொல்றாரு பேட்டியில, யாரா இந்த எடப்பாடி லூசுகளுக்கு தெரியுமா?
ஓஹோ. ஓஹோ. ஆமா. ஆமா. என்ன சொல்றாரு?
அந்த லூசுகளுக்கு அவர் சொல்றாரு, அண்ணா திமுகவை பார்த்தால் பரிதாபமாக இருக்கிறது.
என்ன சொல்றார்? ஓஹோ.
ஏன்? நீ எதிர்கட்சியில இருக்கணும், ஏன்னா உன்னைய தூக்கி போட்டு முழுங்கிடுவாங்க.
ஏன்னே? ஆமா, ரொம்ப. ஓஹோ, உள் வாங்கிடுவாங்க.
நீ வயலில் வாசிக்கிட்டே இருந்தீங்கன்னா அவங்களுக்கு நீ எங்கிட்டு முழுங்குறாங்கன்னே தெரியாது அவங்கள.
ஆமா ஆமா.
ஏன்னா ரெண்டு எம்எல்ஏ வந்தான்னா அப்படியே தூக்கி போட்டு முழுங்கிடுவாங்க.
ஓஹோ.
அவ்வளவுதான் அவங்க ரூட்டே.
ஆமா.
வருஷம் ரெண்டாயிரம் வருஷமா அவங்க ரூட்டே சைடு ரூட் தான்.
அவங்க குறுக்கு வழியில தான் வருவார்கள்.
அவங்க எல்லாமே குறுக்கு வழி ரூட்டு தான் அவங்களுக்கு.
ஆமா.
அதனால முழுங்கி போடுவாங்க.
ஓஹோ.
உன்னைய காப்பாத்துறதுக்கே நீ நல்லா இருக்கணும்னு நாங்க நினைக்கிறோம் பாருங்க.
நினைக்கிற பாருங்க.
அதுதான் உயர்வான எண்ணம் அரசியல். இது எல்லாத்தையும் நம்பாதீங்க, அதெல்லாம் கொஞ்சம் ஆய்ந்து பாருங்கள், ஆழ்ந்து பாருங்கள்.
ஆமா ஆமா. ஓஹோ. ஆழ்ந்து பாருங்கள். நம்ம ஆமா.
இளைய தலைமுறை இந்த தமிழ்நாட்டை மீட்டெடுக்க வேண்டும், தமிழ்நாட்டின் உரிமைகளை மீட்டெடுக்க வேண்டும், இந்தியாவையும் சேர்த்து இந்தியா மீட்டெடுக்கும், இந்தியா கூட்டணி மீட்டெடுக்கும்.
ம். ஓஹோ. இந்தியாவையும் சேர்த்து விட்டிருக்கு. ஆமா ஆமா.
அந்த மீட்டெடுக்கிற போராட்டத்தில் நீங்கள் எல்லோரும் கரம் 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 சேர்த்து ஒன்றிணைந்து போராட வேண்டும் என்று கேட்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம்.
ஆஹா. ஓஹோ.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.